Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு ஸ்கெடியூல் 1ல் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு கொடுத்துருப்பேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா ரெண்டே பார்ட்டாக தான் வரும். ஃபஸ்ட்டு பார்ட்டு வந்து இப்போ கொடுத்துருவேன். ஸோ செகண்ட் பார்ட்டு மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கில் கொடுத்துருவேன். அப்படின்றப்போ உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு வந்து கம்ப்ளீட் ஆயிரும், சரிங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பு கொஞ்சம் ஷார்ட் நோட்ஸ் மாதிரி இருக்கும். அதனால் ஒரு தடவை ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஒரு தடவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். டேரெக்டாக போய் பிடிஎஃப்பில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு புரியாது. ஏன்னா ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் வந்து ஷார்ட் நோட்ஸாக இருக்கும். அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து இது எதுக்காண்டி இங்கே கொடுத்துருக்கோன்றது தெரியாமல் போயிடும், சரிங்களா? ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு. ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்புனா புக்கில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ 10th புக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய அரசியலமைப்போட உருவாக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் முகவுரை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள், ஸோ இப்படி எல்லாமே கலந்து இருக்கும். ஆனால் நம்ம வந்து பார்க்க போகிறது வரிசையாக பார்க்க போகிறோம். நீங்கள் வரிசையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். எதுக்கடுத்து எது வரும்னு ஈஸியாக புரியும். பாலிட்டி ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் பாலிட்டியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பாலிட்டியில் சாலிடாக பார்த்தீங்கன்னா 12 கொஷின் கேட்குறாங்க, சரிங்களா? 12 கொஷினும் ஈஸியாக நம்ம வந்து எப்படி அட்டன் பண்ணலான்றதான் நம்ம வந்து பார்ப்போம், சரிங்களா? நீங்கள் சிலபஸ் வைஸ் படிச்சிங்கன்னா ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் புக் வைஸ் படிச்சிங்கன்னா எங்கெங்கே என்னென்ன இருக்குதுன்னு நீங்கள் தேடி தேடி படிக்கிறதுலேயே உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஒரு முடித்த மாதிரியே உங்களுக்கு ஃபீலாக இருக்காது. ஆனால் நீங்கள் சிலபஸ் வைஸ் படிக்கும்போது குரூப் 4 சிலபஸ் பாலிட்டியில் நம்ம ஃபுல்லாக முடிச்சிட்டோன்ற ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ அப்படி தான் நம்ம ஸ்கெடியூல் வந்து ஒவ்வொன்றா இருக்கும். ஸோ இப்போ இந்திய அரசியலமைப்புனா என்னென்னு பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாச்சுன்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அது எப்படி உருவாச்சு, அதுக்கு வந்து என்னென்ன வந்து அதை உருவாகிறதுக்கு யார் யாரெல்லாம் கோரிக்கை வச்சது, ஸோ எப்படியெல்லாம் அதை வந்து உருவாக்குனாங்க, அந்த மாதிரி பேசிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முகவுரை, அதுக்கப்புறம் அடிப்படை உரிமைகள் கடமைகள் அதை பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா? ஸோ பார்க்கலாமா? அங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். அதாவது இந்திய அரசியலமைப்பு பார்த்திங்கன்னா என்னன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்புனா என்ன, எதுக்காட்டி இந்திய அரசியலமைப்புன்ற ஒன்றை உருவாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டின் நிர்வாகமானது எந்த அடிப்படை கொள்கைகளை சார்ந்து அமைந்துள்ளது என்பதை பிரதிபலிக்கும் அடிப்படை சட்டம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அரசியலமைப்பு, சரிங்களா? அரசியலமைப்புன்றது என்னது? ஒரு நாட்டோட அடிப்படை கொள்கைகளை சார்ந்து அமைந்துள்ளது. அதாவது எந்த நிர்வாகமானது, சாரி, ஒரு நாட்டின் நிர்வாகமானது எந்த அடிப்படை கொள்கைகளை சார்ந்து அமைந்துள்ளது என்பதை பிரதிபலிக்கும் அடிப்படை சட்டம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரசியலமைப்பு. கண்டிப்பாக ஒரு நாடுன்னு இருந்தால் அந்த நாட்டுக்குன்னு சில கொள்கைகள் இருந்தால் தான் அந்த நாட்டை வந்து நம்ம வந்து கட்டுக்கோப்பாக அமைச்சு கொண்டு போக முடியும், சரிங்களா? ஸோ எந்த ஒரு கொள்கைகள் விதிமுறைகள் எதுவுமே இல்லைன்னா அந்த நாடு எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? ஸோ அது வந்து ரொம்ப மோசமான நாடாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு நாடுன்னு இருந்தால் அந்த நாடை ஆட்சி செய்யணும்னா சில கொள்கைகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. ஸோ அதுபடி கொண்டு போனால் மட்டும்தான் ஒரு நாட்டை நிர்வகிக்க முடியும். ஸோ அதுக்காண்டி இது பண்ண அதுக்காண்டி உருவாக்கப்பட்டதா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரசியலமைப்பு சட்டம். சரிங்களா? அரசியலமைப்பு சட்டன்றது ஒரு அடிப்படை சட்டம். சரிங்களா? அரசியலமைப்புன்றது கண்டிப்பாக வேணும். ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு முன்னாடி நம்மளை வந்து யார் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா பிரிட்டிஷ் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. சரிங்களா? இங்கிலாந்து முறையை சேர்ந்த பிரிட்டிஷ் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய சட்டங்கள் போட்டிருப்பாங்க. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷே நிறைய சட்டங்கள் கொண்டு வந்திருக்கும். என்னென்னா இந்த முதல் பட்டய சட்டம், இந்திய அரசு சட்டம் 1935 படி கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் மெயின்ஸ் எழுதுறதுக்கு தேவையான குரூப் 1 படிப்பீங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் நீங்கள் அதெல்லாம் வந்து டீப்பாக படிக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 பேசிக் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அப்படின்றப்ப நீங்கள் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்திலிருந்து படித்தா போதும். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், அதாவது நம்ம வந்து இந்த அடிப்படை அரசியலமைப்புன்ற ஒரு கொள்கையை வந்து எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலேருந்து தான் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ நம்மளோட அரசியலமைப்போட அந்த உருவாக்கம் பார்த்தீங்கன்னா 60% பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துலேருந்து தான் எடுத்திருப்போம். சரிங்களா? நம்மளோட அரசியலமைப்பில் பெரும் பகுதியில் 60% என்னென்னா இங்கிலாந்து அரசியலமைப்பில் இருந்தால் எடுத்திருப்போம். ஆனால் அந்த அரசியலமைப்புன்ற கொள்கை மட்டும் என்னென்னா அமெரிக்காவிலிருந்து எடுத்திருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துகிட்ட பார்த்தீங்கன்னா எழுதப்பட்ட அரசியலமைப்பு கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதப்பட்ட அரசியலமைப்பு உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். சரிங்களா? ஸோ அமெரிக்காவில் இருந்து தான் அந்த கொள்கையை வந்து நம்ம வந்து எழுத்திருப்போம். சரிங்களா? நம்மளோட அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா எழுதப்பட்ட அரசியலமைப்பு. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், அமெரிக்கா எப்போ எழுத ஆரம்பிச்சிச்சுன்னா 1787 எழுத ஆரம்பிச்சிருக்கும். எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னா 1789 நடைமுறைக்கு வந்திருக்கும். இந்தியா எப்போ எழுத ஆரம்பிச்சிச்சுன்னா 1946 எழுத ஆரம்பிச்சிருக்கும். சரிங்களா? 6 எழுத ஆரம்பித்து 1950 வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, இந்த அரசியலமைப்பு உருவாக்க யாரெல்லாம் கோரிக்கை வச்சாங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? 1934 MN Rao. சரிங்களா? 1934 MN Rao யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முன்னோடின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? MN Rao இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முன்னோடி. ஸோ இந்திய அரசியலமைப்பு சபையை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை முதன் முதல்ல வித்திட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த MN Rao தான். இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஒரு தடவை கேட்டிருக்காங்க. சரிங்களா? என்னது, இந்திய அரசியலமைப்பு சபையை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை முதன் முதல்ல வித்திட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த MN Rao தான். ஸோ எந்த வருஷம் கோரிக்கை வைக்கிறாரு? 1934. இதுவும் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 1935 இந்திய தேசிய காங்கிரஸ் வருது. சரிங்களா? இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அரசியலமைப்பு வேணும், நீங்கள் வந்து இதை பரிசீலனை பண்ணணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வைக்குது. சரிங்களா?
ஸோ அடுத்து பாருங்கள், 1938இல் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு வர்றாரு. ஜவஹர்லால் நேரு என்ன சொல்கிறாருன்னா, அதாவது இந்திய அரசியலமைப்பு மட்டும் எங்களுக்கு இருந்தால் பத்தாது, அது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அயலிடாரின் தலையீடுமின்றி வயது வந்தோர் எப்படி உருவாக்கணுமா, வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வைக்கிறார். சரிங்களா? வயது வந்தோர் வாக்குரிமைனா 18 வயது நிரம்பிய அனைவரும் ஓட்டு போட்டு மக்களை வந்து, அதாவது ஒரு ஆட்சியாளர், ஒரு அதிகாரியை வந்து அந்த நாட்டை நிர்வகிக்கும் அதிகாரியை தேர்ந்தெடுக்கணும். ஸோ அந்த முறையில் தான் எங்களோட அரசியலமைப்பு எங்களுக்கு வேணுன்ற மாதிரி கோரிக்கை வைக்கிறார். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ இத்தனை பேர் கோரிக்கை வச்சும் ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1940 ஆகஸ்ட் 8 பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் வெளியிடுறாங்க. சரிங்களா? ஸோ அந்த ஆஃபர் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆஃபர். சரிங்களா? ஆகஸ்ட் நன்கொடைன்னு சொல்லுவாங்க. அதை யார் அறிவிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா லின் லித்கோ பிரபு தான் அறிவிப்பார். சரிங்களா? அந்த ஆகஸ்ட் ஆஃபர் யார் அறிவிப்பார்னா லின் லித்கோ பிரபு. ஸோ இந்த 1940 ஆகஸ்ட் 8ன்றது பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருக்க காலகட்டம். சரிங்களா? இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருக்கனால என்ன ஆஃபர் விடுவாங்கன்னா, இந்தியர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா எங்கள் இரண்டாம் உலகப் போருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம அரசியலமைப்பை வந்து சேர்ந்து எழுதுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆஃபர் வந்து விடுறாரு. சரிங்களா? ஸோ ஆனால் வந்து இந்தியர்கள் வந்து அதை ஏற்றுக்கலை. அடுத்து பாருங்கள், 1942 மார்ச் 22 பார்த்தீங்கன்னா கிரிப்ஸ் தூதுக்குழு வருது. கிரிப்ஸ் தூதுக்குழு என்ன சொல்லுதுன்னா, இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு இந்தியாவிற்கான அரசியலமைப்பை நீங்களே வரையறை செய்யுங்க அப்படின்ற மாதிரி வந்து அறிவிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ லின் லித்கோ என்ன சொல்கிறாரு, இரண்டாம் உலகப் போருக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களோட அரசியலமைப்பை வடிவமைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிரிப்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு உங்களுக்கான அரசியலமைப்பை நீங்களே வரையறை செஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதை யார் யார் நிராகரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காந்திஜியும் முஸ்லீம் லீக்கும் நிராகரிக்குது. என்னது? காந்திஜியும் முஸ்லீம் லீக்கும் நிராகரிக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போரில் ஜெயிப்பீங்களா ஜெயிக்க மாட்டீங்களான்னு தெரியலை. ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு ஹெல்ப், எங்களுக்கு வந்து அரசியலமைப்பு எழுத உதவி பண்ணுறீங்களா அப்படின்றத காந்தியடிகள் நக்கலா என்ன சொல்கிறாருன்னா, திவாலான வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை என வர்ணிக்கிறார். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? என்னது? திவாலான வங்கியின் பின் தேதியிட்ட காசோலைன்னு சொல்லி வர்ணிக்கிறார். சரிங்களா? முஸ்லீம் லீக் ஏன் நிராகரிக்குதுன்னா, இந்தியாவை ரெண்டு தனி நாடாக பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சு தான் அவங்க சொல்கிறத வந்து நிராகரிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, கேபினட் தூதுக்குழு. ஸோ அடுத்து 1946 இந்தியாவிற்கு யார் வர்றான்னா கேபினட் தூதுக்குழுன்ற ஒரு குழு வருது. சரிங்களா? இந்த குழு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா ஒரு தலைவர் இரண்டு உறுப்பினர்கள். சரிங்களா? தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் பெத்திக் லாரன்ஸ். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா தலைவர். இரண்டு உறுப்பினர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Sir Stafford Cripps, AV Alexander. So இவங்க ரெண்டு பேரும் என்னன்னு பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கள். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா தலைவர், சர் பெத்திக் லாரன்ஸ்ன்றதை தான் தலைவர். ஸோ 3 பேர் கொண்ட குழு என்னது? கேபினட் தூதுக்குழு தான் இந்தியாவுக்கு வருது. ஸோ அந்த குழு மூலமாக தான் நம்ம வந்து அரசியலமைப்பே அவங்க சொல்லி தான் நம்ம அரசியலமைப்பே ஏற்படுத்தும். சரிங்களா? அந்த கேபினட் தூதுக்குழு என்ன சொல்லுதுன்னா, அதாவது இந்தியாவில் ஃபஸ்ட்டு, அதாவது நீங்கள் அரசியலமைப்பு உருவாக்கணும்னா ஃபஸ்ட்டு இந்தியாவில் ஒரு தேர்தலை நடத்தி இடைக்கால அரசு அமைங்க, அதுக்கப்புறம் அரசியல் நிர்ணய சபையை ஏற்படுத்தி அரசியலமைப்பை உருவாக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்க பரிந்துரை செய்கிறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? என்னது? ஒரு இடைக்கால அரசை நடத்தி ஃபஸ்ட்டு ஒரு தேர்தலை நடத்தி இடைக்கால அரசை இந்தியாவில் அமைங்க, அதுக்கப்புறம் அரசியல் நிர்ணய சபையை ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு தலைவரை ஏற்படுத்துங்க அப்படின்ற மாதிரி கேபினட் தூதுக்குழு சொல்லுது. ஸோ இந்திய அரசியலமைப்பு உருவாக்க பரிசீலனை நாங்கள் செய்கிறோம், அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு உருவாக்க பரிசீலனை செய்கிறோம் அப்படின்னு சொன்னது எதுன்னு பார்த்தீங்கன்னா கேபினட் தூதுக்குழு. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்க, அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னதுக்கப்புறம் என்னன்னா அதே மாதிரி நம்மளும் ஒரு இடைக்கால அரசை ஏற்படுத்துகிறோம். எப்போனா செப்டம்பர் 2 1946 யார் தலைமையிலன்னு பார்த்தீங்கன்னா நேரு தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு இடைக்கால அரசை வந்து நம்ம ஏற்படுத்துகிறோம். சரிங்களா? ரொம்ப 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 முக்கியமானது. இடைக்கால அரசு ஏற்படுத்தப்பட்டது ஆண்டு எப்பன்னு கேட்கலாம். சரிங்களா? ஆண்டு நாள் எப்பன்னு கேட்கலாம், யார் தலைமையிலன்றதே கேட்கலாம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இடைக்கால அரசு எப்போ? செப்டம்பர் 2 1946. யார் தலைமையில் ஏற்படுத்துகிறோம்? நேரு தலைமையில் ஏற்படுத்துகிறோம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், அரசியல் நிர்ணய சபை எப்போ ஏற்படுத்துகிறோம்னா டிசம்பர் 6 1946 ஏற்படுத்துகிறோம். ஸோ இடைக்கால அரசு செப்டம்பர் 2 1946 ஏற்படுத்துகிறோம். அரசியல் நிர்ணய சபை எப்போ ஏற்படுத்துகிறோம்னா டிசம்பர் 6 1946 ஏற்படுத்துகிறோம். சரிங்களா? அரசியல் நிர்ணய சபையின் உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னா 10 லட்சம் மக்களுக்கு ஒரு உறுப்பினர்ன்ற விகிதத்தில் ஒற்றை மாற்று வாக்கு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். ஒற்றை மாற்று வாக்கு விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின்படி மறைமுக தேர்தல். சரிங்களா? நேரடியாக கிடையாது, மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சரிங்களா? என்னது? அரசியல் நிர்ணய சபையோட உறுப்பினர்களை இப்படி தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அப்போ எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோமா? ஒரு இடைக்கால அரசை ஏற்படுத்திட்டோம், அரசியல் நிர்ணய சபையை ஏற்படுத்திட்டோம். ஸோ உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை உறுப்பினர்கள் இருந்திருக்காங்கன்னா 292 மாகாண பிரதிநிதிகள், சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள், பலுச்சிஸ்தானின் சார்பில் ஒருவர், மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் மூவர். சரிங்களா? ஸோ இந்த மொத்தம் சேர்த்து 389 உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் நிர்ணய சபையில் இருந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாகாண முதன்மை ஆணையங்கள் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி, அஜ்மீரி, கூர்க். ஸோ இதில் தான் இருக்குது. டெல்லி, அஜ்மீரி, கூர்க்கில் தான் இந்த மாகாண முதன்மை ஆணையங்கள் இருக்குது. சரிங்களா? ஸோ மொத்தம் என்னது 389 உறுப்பினர்கள் வந்து அந்த அரசியல் நிர்ணய சபையில் இருக்கிறாங்க. இது வந்து ஸ்கூல் புக்லேயே இருக்கும். சரிங்களா? 10th school புக்கில் இருக்கும். ஸோ அந்த 389 உறுப்பினர்கள் சொன்னேன்ல, ஸோ அதில் பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேருனா 15 பேர். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் ஒரு தடவை கேட்டிருக்காங்க. சரிங்களா?
அந்த 389 உறுப்பினர்களில் பெண் உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா 15 பேர். ஸோ இப்போ எல்லாமே நம்ம வந்து ஏற்படுத்திட்டோம். சரிங்களா? ஸோ என்னது அவங்க சொன்ன எல்லாமே நம்ம வந்து உருவாக்கிட்டோம். ஸோ அதுக்கடுத்து தலைவர்னு ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும்ல. ஸோ அது என்னதுன்னா முதல் கூட்டம். சரிங்களா? முதல் கூட்டம் நடந்திருக்குது. என்னது புதுடெல்லி நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா முதல் கூட்டம் வந்து நடந்திருக்குது. ஸோ எப்போனா டிசம்பர் 9 1946. இதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? முதல் கூட்டம் எப்போ நடந்திருக்குன்னா டிசம்பர் 9 1946 காலை 11 மணி அளவில் எங்கன்னா புதுடெல்லி அரசியலமைப்பு அரங்கில் வந்து நடைபெற்றிருக்குது. ஸோ முதல் கூட்டத்தோட தீமே என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைவரை தேர்ந்தெடுக்கிறதா. சரிங்களா? முதல் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் பார்த்தீங்கன்னா 211 பேர் கலந்து கொண்டுள்ளாங்க. என்னது 389 உறுப்பினர்களில் 211 பேர் கலந்து கொள்கிறாங்க. ஸோ தற்காலிக தலைவர் தேர்வு வந்து எந்த முறைப்படி எடுக்கிறாங்கன்னா பிரெஞ்சு முறைப்படி எடுக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். தற்காலிக தலைவர் தேர்வு எந்த முறைப்படி எடுக்கிறாங்கன்னா பிரெஞ்சு முறைப்படி எடுக்கிறாங்க. ஸோ தற்காலிக தலைவர் பார்த்தீங்கன்னா யாரா தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா டாக்டர் சச்சிதானந்தா சின்ஹா. சரிங்களா? சச்சிதா தான் வரும் போட்டுக்கோங்க. ஸோ சச்சிதானந்தா சின்ஹாவை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. யாரோட பரிந்துரையின் பேர் இல்லைன்னா கிருபாலின்றவங்க பரிந்துரைக்கிறனால இந்த டாக்டர் சச்சிதானந்தா சின்ஹா வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. சரிங்களா? இந்த கிருபாலின்றது 12th புக்கில் இருக்கும். சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, இரண்டாவது கூட்டம் எப்போ நடைபெறுதுன்னா டிசம்பர் 11 1946 நடைபெறுது. ஸோ ரெண்டாவது கூட்டம் எப்போ நடைபெறுது? டிசம்பர் 11 1946 நடைபெறுது. ஸோ கூட்டம் நடைபெற்றிருக்கும் போதே சச்சிதானந்தா சின்ஹா வந்து இறந்துருவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிரந்தர தலைவரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். சரிங்களா? நிரந்தர தலைவரை யாரை தேர்ந்தெடுப்பாங்க? டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை தேர்ந்தெடுப்பாங்க. துணைத் தலைவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா HC Mukherjee, VT Krishnamachari. So இவங்க தான் என்னது துணைத் தலைவர்களாக வந்து தேர்ந்தெடுப்பாங்க. சரிங்களா? சட்ட ஆலோசகராக யாரை தேர்ந்தெடுப்பாங்கன்னா BN Rao. சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியம். டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின். சட்ட ஆலோசகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா BN Rao. மூன்றாவது கூட்டம் எப்போ நடந்துச்சுன்னா டிசம்பர் 13 1946 நடந்திருக்கு. சரிங்களா? மூன்றாவது கூட்டம் எப்போ நடந்துச்சு? டிசம்பர் 13 1946. மூன்றாவது கூட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னா நேருவின் குறிக்கோள் தீர்மானம் அரசியல் நிர்ணய சபையில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. சரிங்களா? மூன்றாவது கூட்டத்தில் என்ன நடந்திருக்குது? நேருவின் குறிக்கோள் தீர்மானம் அரசியல் நிர்ணய சபையில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்க, சட்ட வரைவு குழு ஏற்படுத்தப்பட்டது எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 29 1947 சட்ட வரைவு குழுவை ஏற்படுத்துகிறாங்க. ஸோ அதுபடி அந்த சட்ட வரைவு குழுவில் 7 பேர் இருக்காங்க. சரிங்களா? ஒரு தலைவர், 6 உறுப்பினர்கள்னு மொத்தம் 7 பேர் இருக்காங்க அந்த சட்ட வரைவு குழுவில். ஸோ தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் BR Ambedkar. யார் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் BR Ambedkar. So உறுப்பினர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபாலசாமி ஐயங்கார். சரிங்களா? உறுப்பினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Gopalaswami Ayyangar, Alladi Krishnaswami, KM Munshi, சையத் முகமது சாதுல்லா, மாதவராவ். ஸோ மாதவராவ் பார்த்தீங்கன்னா மிட்டர்னு ஒருத்தர் இருந்திருப்பார். அவர் விலகுனதுக்கப்புறம் மாதவராவை போட்டிருப்பாங்க. கிருஷ்ணமாச்சாரி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி கெய்தான் ஒருத்தர் இருந்திருப்பார். அவர் இறந்ததுனால கிருஷ்ணமாச்சாரின்னு ஒரு போட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கரை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் BR Ambedkar. இவர் பார்த்தீங்கன்னா வரைவு குழுவின் தலைவர், இந்திய அரசியலமைப்பின் தலைமை சிற்பி. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். சரிங்களா? நவீன மனுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த 5 பாயிண்ட்டும் அம்பேத்கரை பற்றி முக்கியமான பாயிண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அம்பேத்கரை பற்றி நம்ம டீட்டெயிலாகவே பார்ப்போம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், அதுக்கடுத்து இந்த அரசு சாரி நம்ம அவங்க சொன்ன மாதிரியே கேபினட் தூதுக்குழு சொன்ன மாதிரியே அரசியலமைப்பு இடைக்கால அரசை ஏற்படுத்திட்டோம், நிர்ணய சபையை உருவாக்கிட்டோம். ஸோ எல்லாமே உருவாக்கிட்டோமா? ஸோ அப்போ இந்தந்த அரசியலமைப்பை எழுதுறதுக்குன்னு சில, அதாவது நம்மளோட அரசியலமைப்பு என்னது, கைப்பட எழுதப்பட்டது தான். யார் எழுதியதுன்னா பிரேம் பிகாரி நரேன் ரைஜடா என்பவரால் தான் எழுதப்பட்டது. ஸோ இந்த அரசியலமைப்பை எழுத எவ்வளோ நாள் ஆயிருக்குன்னு பாருங்கள். 2 வருடம் 11 மாதங்கள் 18 நாட்கள் ஆகும். ஒவ்வொரு புக்கில் 17ன்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ கரெக்டானது 18 நாட்கள் தான். ஸோ நீங்கள் ஆப்ஷனில் குரூப் 4 ஆப்ஷனில் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சரிங்களா? 18 இருந்தால் 18 போடுங்க, 18 இல்லைன்னா 17 போட்டுக்கோங்க. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு எழுத 2 வருடம் 11 மாதங்கள் 18 நாட்கள் ஆகின. ஸோ இந்த 3 வருட காலத்தில் பார்த்தீங்கன்னா 166 நாட்களில் 11 அமர்வுகளாக 2473 திருத்தங்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் சிலது ஏற்கப்பட்டுச்சு, சிலது ஏற்கப்படலை. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்க இன்ஃபர்மேஷன். அடுத்து இந்திய அரசியலமைப்பை உருவாக்க எவ்வளோ செலவாச்சுன்னா 64 லட்சம் செலவாச்சு. என்னது, இந்திய அரசியலமைப்பை உருவாக்க எவ்வளோ செலவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 64 லட்சம் செலவாயிருக்குது. 60க்கும் மேற்பட்ட நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்து நம்மளோட இந்திய அரசியலமைப்பு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. எத்தனை? 60க்கும் மேற்பட்ட நாடுகள்லேருந்து எடுத்திருக்காங்க. அதோட பெரும் பகுதி, இந்திய அரசியலமைப்போட பெரும் பகுதி எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா, அதாவது பெரும் பகுதினா 60%. சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ 60% எங்கே எடுத்திருக்காங்கன்னா இந்திய அரசு சட்டம் 1935லேருந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் ஆட்சி முறையில் கொண்டு வந்த ஒரு சட்டம். எப்போனா இந்திய அரசு சட்டம் 1935லேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. நமது இந்திய அரசியலமைப்பின் அதிகமாக பெறப்பட்ட நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துலேருந்து தான். சரிங்களா? நமது இந்திய அரசியலமைப்பு, அதாவது நம்மளோட அரசியலமைப்பு சட்டம் மேக்சிமம் எங்கிருந்து அதிகமாக எடுத்திருப்பாங்கன்னா இங்கிலாந்துலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. இங்கிலாந்து அரசியலமைப்புல இருந்தால் எடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ எல்லாமே உருவாக்கிட்டாங்க. ஸோ கடைசியாக எவ்வளோ உருவாக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இறுதியாக ஒரு முகவுரை, 22 பகுதிகள், 8 அட்டவணைகளை வந்து தயாரிச்சிருக்காங்க. சரிங்களா? இறுதியாக எத்தனை? ஒரு முகவுரை, 22 பகுதிகள், 8 அட்டவணைகளை வந்து தயாரிச்சிருப்பாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நம்ம பின்னாடி பிரீஃபாக பார்க்கலாம். சரிங்களா?
ஸோ இந்த அரசியலமைப்பு சட்டம் யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் அவரது கைப்பட இத்தாலிய பாணியில் எழுதப்பட்டுச்சு. ஸோ இது ரொம்ப முக்கியம். இது வந்து பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? 10th book பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப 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 முக்கியம். ஸோ பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவரது கைப்பட இத்தாலிய பாணியில் எழுதப்பட்டது. ஸோ ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு நவம்பர் 26 1946 தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ கடைசியாக இந்திய அரசியலமைப்பை எப்போ ஏற்றுக்கொள்கிறாங்களா? நவம்பர் 26 1946 தான் ஏற்றுக்கொள்கிறாங்க, சரிங்களா? ஸோ அந்த நாளை தான் நம்ம என்னன்னு கொண்டாடுறோம்னா சட்ட தினமாக கொண்டாடுறோம். என்னது? அந்த நாளை தான் நம்ம என்னது சட்ட தினமாக கொண்டாடுறோம், சரிங்களா? இந்திய அரசியலமைப்பை எப்போ அவங்க உருவாக்கி ஏற்றுக்கொள்கிறாங்கன்னா இதுவும் ரொம்ப முக்கியம். ஏற்றுக்கொள்ளப்பட்டது வேற, நடைமுறைக்கு வந்த நாள் வேற, சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு நவம்பர் 26 1946 ஏற்றுக்கொள்கிறாங்க. ஸோ அந்த நாளை தான் நம்ம வந்து சட்ட தினம் அல்லது சட்ட நாள்னு சொல்லுவாங்க, சரிங்களா? கொண்டாடுறோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ இதெல்லாம் நம்ம உருவாக்கிட்டனால அவங்க வந்து நமக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருவாங்க. எப்போனா ஆகஸ்ட் 15 1947 நமக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம இந்திய அரசியலமைப்பை நடைமுறைக்கு கொண்டு வர்றோம். எப்போனா ஜனவரி 26 1950 தான் நம்ம வந்து நடைமுறைக்கு கொண்டு வர்றோம், சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இறுதி வடிவை அங்கீகரித்த உறுப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா 284 பேர் இறுதி வடிவை வந்து அங்கீகரிக்கிறாங்க, சரிங்களா? மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள்? 389 உறுப்பினர்கள். அதில் 284 பேர் தான் இந்த இதை ஏற்றுக்கொள்கிறாங்க, சரிங்களா? ஸோ அரசியலமைப்போட அப்போ அந்த புக்கு எழுதியிருப்பாங்கல்ல, கைப்பட தானே எழுதப்பட்டுச்சு. ஸோ அந்த கைப்பட எழுதப்பட்ட புக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே இருக்குது. எங்கே இருக்குன்னா நாடாளுமன்ற நூலகத்தில் இருக்குது. எந்த லாங்குவேஜில் இருக்குதுன்னா ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் லாங்குவேஜில் இருக்குது, சரிங்களா? ஸோ அது எப்படி இருக்குதுன்னா ஹீலியம் வாயு, இது ரொம்ப முக்கியம், டிஎன்பிஎஸ்சியில் ஒரு தடவை கேட்டிருக்காங்க. ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட கண்ணாடி குடுவையில் வச்சு அதை வந்து பாதுகாக்கிறாங்க, சரிங்களா? இன்ன வரைக்குமே அந்த புக்கு வந்து இருக்குது. அதை வந்து நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட கண்ணாடி குடுவையில் வச்சு பாதுகாக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள். ஸோ அப்போ ஆரம்பத்தில் எவ்வளோ இருந்துச்சு, தற்போது எவ்வளோ இருக்குன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தற்போதுன்றது பார்த்தீங்கன்னா அடிக்கடி மாறும், சரிங்களா? அது வந்து கரண்ட் அஃபேர்ஸில் வந்துடும். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ ஆரம்பத்தில் எவ்வளோனா ஒரு முகவுரை இருக்குது, சரிங்களா? ஸோ இப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு முகவுரை தான். ஆனால் ஒரே ஒரு முறை திருத்திருக்காங்க. எப்போனா 1976 42வது சட்ட திருத்தத்தின்படி திருத்திருக்காங்க, சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம முகவுரை பார்க்கும்போது டீட்டெயிலாக பார்ப்போம், என்ன திருத்திருக்காங்க என்ன சேர்த்துருக்காங்கன்றதை டீட்டெயிலாக பார்ப்போம், சரிங்களா? ஸோ இப்போக்கி இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், 395 ஆர்டிக்கல் கண்டுபிடிச்சிருக்காங்க, சரிங்களா? 395 ஆர்டிக்கல் உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ எவ்வளோன்னா 465க்கு மேலே இருக்குது, சரிங்களா? முன்னாடி 395 ஆர்டிக்கல் இருக்குது, இப்போ 465க்கு மேலே இருக்குது.
8 அட்டவணைகள் இருக்குது. ஸோ இப்போ முன்னாடி 8 அட்டவணைகள், இப்போ பார்த்தீங்கன்னா 12 அட்டவணைகள் இருக்குது. சரிங்களா? முன்னாடி எவ்வளோ? 8 அட்டவணைகள், இப்போ பார்த்தீங்கன்னா 12 அட்டவணைகள். முன்னாடி 7 அடிப்படை உரிமைகள் இருந்துச்சு, இப்போ 6 அடிப்படை உரிமைகள் தான் இருக்குது. சரிங்களா? சொத்துரிமைன்ற ஒன்று நீக்கியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து அந்தந்த ஹெட்டிங் வரும்போது டீட்டெயிலாக பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாடி 10 அடிப்படை கடமைகள் இருந்துச்சு, இப்போ 11 கடமைகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், 14 மொழிகள் இருந்துச்சு. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா 22 மொழிகள் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இதோட பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் 1 முடியுது. பார்ட் 2ல் பார்த்தீங்கன்னா அந்த 8 அட்டவணைகள், என்னது 8 அட்டவணைகள், சாரி இப்போ 12 இருக்கா? ஸோ 12 அட்டவணைகள், 395 அந்த விதிகள்லாம் என்னென்ன, ஸோ அந்த ஸ்கெடியூல் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். சரிங்களா? ஸோ என்னென்ன பகுதிகள், அட்டவணைகள், சரிங்களா, ஆர்டிக்கல், ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி டீட்டெயிலாக பார்ப்போம். சரிங்களா? அடுத்த வீடியோ அதோட பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் வந்து முடிஞ்சிடும். ஸோ அப்போ இந்த வீக் ஸ்கெடியூலுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அடுத்த வீக் பார்த்தீங்கன்னா முகவுரை கொடுப்போம். சரிங்களா? ஸோ அதனால் இந்த வீக் அந்த ஸ்கெடியூலும் அதுவும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குரூப் 4ன்றனால புக்கில் இருக்க ஆர்டிகல்ஸ் மட்டுமே பார்த்தாலே போதும். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த அட்டவணைகளும் அந்த ஆர்டிகல்ஸும் நம்ம என்னென்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரிங்களா? என்னென்னு டீட்டெயில்டாக பார்ப்போம். சரிங்களா? அதோட பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு முடிஞ்சுச்சு. சரிங்களா? ஸோ அப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.